டே ஒன்னோட first one match AKKARAIVATTAM versus KARAMPAVIDUTHY. So இந்த மேட்ச்சுக்கு ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ரெண்டு ஓவர் மட்டும் power play. So AKKARAIVATTAM toss win பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது குணா, நான் ஸ்ட்ரைக்கில் பிரபு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Mukesh. First over first one ஸ்லோவானா விலைக்கு வந்துச்சு. ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட்டோட ஸ்டார்ட் ஆகுது இங்கே.
அகலப்பந்து
போன பால் ஒரு wide. First one reball again slower one. பேட்ல நிற்கு கீப்பர் மிஸ் பண்ண, பேக்கப் ஃபீல்டர் மிஸ் பண்ண. லக்கிலி பிஹைண்ட் ஸ்டம்பில் பவுண்டரி போத்தான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ முதல் பாலே நாலோட ஸ்டார்ட் பண்ணி இங்கே வார்ம் welcome பண்ணுறாரு இந்த மேட்சை.
நான்கு.
செகண்ட் ஒன் ஃபுல் ஃபேஸில். ஸோ ஷார்ட் பிச் பால் கேட்சுக்கான வாய்ப்பு. நல்ல டேக்குங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட் இல்லை, கையில் தான் பட்டிருக்கு.
லெக் பை
ஸோ டாட் பால் கன்விஸ் கன்சில் ஆச்சு. தேர்ட் ஒன் அகெயின் ஸ்லோயராக விலைக்கு வந்துச்சு. சான்ஸ் ஃபார் ஒயிட் கொடுத்துருக்காங்க இங்கே.
அகல
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக இதுவும் ஒயிட் கொடுத்துருவாங்க. White ball back to back ரெண்டு ஒயிட் போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஸ்லோயராக வேலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக இதுவும் ஒயிட் கொடுத்துருவாங்க. கண்டினியூஸாக மூணு ஒயிட் போடுறாரு இங்கே பவுலர்.
அகல பந்து.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் வேலைக்கு வந்துச்சு. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்த்தா
வானுயரத்தில் உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து
நல்ல டேக்கனுங்க. லைனில் வச்சு பிடிச்சாருங்க கேட்சை. ஸோ பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது.
அவுட். சிறப்பான ஒரு
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே கௌசிக் வந்திருக்காரு. ஃபோர்த் ஒன் ஸ்லோயராக விலகி வந்துச்சு. சான்ஸ் ஃபார் திருப்பி விட்டுருக்காரு. பிகன் ஸ்டம்பில் உருண்டு ஓடிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் தேக்கிட்டு வரா, தேக்கிட்டாருங்க. ஸோ இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும். போன பால் ஒன் ஷாட்டு. ஸோ அதனால் ஒரு ரன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் மட்டும்.
அம்பே
Fifth one short pitch ball பேட்ல நிற்கு. நல்ல டேக்கனுங்க கீப்பர்.
விக்கெட்.
ஸோ விக்கெட் இருந்து வெளில போகிறாரு இங்கே பேட்ஸ்மேன்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே பிரபாகரன் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் உள்ளே வந்துச்சு. சான்ஸ் ஃபார் சென்சிபிளாக தட்டி விட்டுருக்காரு. இங்கே மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் உருண்டு ஓடிட்டு இருக்கு. வந்து தேக்கிட்டு வர பார்த்தா எஸ் வந்துட்டாருங்க, எடுத்துட்டாரு.
சிறிய தவறாட்டம்.
ஸோ அதை யூஸ் பண்ணி ரெண்டு ரன் ஓடி வந்துடுவாங்க. ரெண்டு ரன் மட்டும். ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க கரம்ப விடுதி.
ஒரு பால் நிலையில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு
செகண்ட் ஓவர் போட பாலா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Prabha. Second over first one short pitch ball விட்டு அடிக்க பார்த்தாரு. பேட்டில் நிக்கா. Chance for
first over
slow dot ball connect வச்சுங்க. செகண்ட் ஒன் உள்ளே வந்துச்சு. சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்ச பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா
உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
பிடிச்சாருங்க. நல்ல டேக்கன் இங்கே. ஸோ பேட்ஸ்மேன் பிரபா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
சிறப்பான ஒரு பந்து வீச்சை
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ரகு வந்திருக்காரு. தேர்ட் ஒன் உள்ளே வந்துச்சு. பேட்டில் நிக்கா இல்லைங்க. ஸோ லோ கேப்டாக வந்துச்சு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
அதனால கனெக்ட் பண்ண முடியல. டாட் பாலை கன்சிடர் வச்சிங்க. ஃபோர்த் ஒன் ஒரு ஷார்ட் பிச் பால் ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருங்க. கண்டிப்பாக பவர் பிளே அதன் காரணமாக பவுண்டரி போயிடுச்சிங்க. ஸோ முதல் பவுண்டரியை கொண்டு வராரு இங்கே ரகு.
ஆஃப் திசையில் தட்டப்பட்ட பந்து. நான்கு.
Next one சூச்சிட்டுக்கான ட்ரை, திருமணத்தை பார்த்து தெளிவாக போட்டார், லோ கேப்டா. ஸோ இங்கே மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க, அதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு ரன் ஓடிடுவாங்க. ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் சப்போர்ட் பண்ணி சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருமா?
லெக் திசையில் பந்து.
எஸ், போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஸோ முதல் பவுண்டரி பதிவு பண்ணுறாரு இங்கே பேட்ஸ்மேன்.
சிறப்பான ஒரு மட்டை பணி.
ரெண்டு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க கரம்ப விடுதி.
மூன்று விக்கெட் இழப்பிற்கு.
தேர்ட் ஓவர் போட விக்கி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Raghu. Third over first one short pitch ball அடிச்சிட்டாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் போய் வெளில விழுந்திருக்கு. முதலார பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ரகு.
சிறப்பான ஒரு
செகண்ட் ஒன் சூச்சிட்டுக்கான ட்ரை, பேட்டில் மீட் ஆயிருக்கு. சான்ஸ் ஃபார் நல்ல சேவுங்க. ஸோ ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் உள்ளே வந்துச்சு கவர்ஸில், சான்ஸ் ஃபார் நல்ல சேவுங்க. ஸோ ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும். Fourth one full toss ball long ஆஃபில் நல்ல சேவுங்க. ஸோ இங்கே ரன் அவுட்டான்னு பார்த்தா விக்கெட் கொடுத்துட்டாங்க.
விக்கெட்.
ஸோ நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் ரகு அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபிஃப்த் ஒன் ஷஃபிள் பண்ணி சூப்பராக போட்டாருங்க. லோ கெப்டா கனெக்ட் பண்ண முடியல, டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சிங்க. தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் கேக்கிங் லென்த்தில் chance for straight to straight அடிச்சிருக்காரு. தாண்டி போதான்னு பார்த்தா சேவ் பண்ணிட்டாருங்க. ஸோ இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. இந்த ரெண்டு ரனோட மூணு ஓவர் முடியுது. மூணு ஓவருக்கு முப்பது ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ ஓவருக்கு பத்து ரன் ரேட் அப்படிங்கிறப்ப எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க இங்கே. நாலாவது ஓவர் போட கவியரசன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Kannan. Fourth over first one short pitch ball வேலைக்கு வந்துச்சு, ஒய்டு கொடுத்துருக்காங்க.
அகல பந்து,
ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் குட் லென்த்தில் சென்சிபிளாக தட்டி விட்ருக்காரு. அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணிட்டாருங்க. ஸோ ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். Second one short pitch ball வேலைக்கு வந்துச்சு, சான்ஸ் ஃபார் ஒய்டு கொடுத்துருவாங்க.
அகல பந்து
Wide ball. Second one reball full ஃபேஸில் உடச்சி வந்துச்சு, சான்ஸ் ஃபார்
உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து
ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்டரி.
நான்கு.
முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே batsman.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு.
Third one step out பண்ணி சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்த்தா சேவ் பண்ணிட்டாருங்க ஒன் பவுன்ஸில். ஸோ இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும் பால் தான் கொடுத்துருக்காங்க. Next one again short pitch ball. So length adjust பண்ணி சூப்பராக போட்டார். டாட் பால் கன்வெர்ட் ஆயிடுச்சிங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஃபுல் ஃபேஸில் ஒரு யாக்கிங் லென்த்தில் சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்த்தா
உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து
நல்ல டேக்கனுங்க. லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிட்டாருங்க. ஸோ பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட்.
நாலு ஓவருக்கு நாற்பது ரன் அடிச்சிருக்காங்க கரம்ப விடுதி. ஸோ ஓவருக்கு பத்து ரன் ரேட் அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க இங்கே மேட்சை. ஃபிஃப்த் ஓவர் போட பாலா வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் இது. ஸ்ட்ரைக்கில் Kannan. Fifth over first one shuffle பண்ணி தரையோட தரையா நல்ல செய்வுங்க. ஸோ இங்கே ரன் அவுட்டா.
ஒரு ரன் கொடுத்துருக்காங்க, விக்கெட் இல்லை இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்த்தா ஸோ ஒன் பவுன்ஸில் நல்ல செய்வாங்க இங்கே. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சூச்சிக்கு திரும்பி பேட்டில் மீட் ஆயிருக்கு, நல்லா சேவுங்க, சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் ஃபேஸில் உடம்புல தான் பட்டிருக்கு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து.
ஸோ ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க, ஒரு ரன் ஓடிட்டாங்க.
லெக்
ஃபிஃப்த் ஒன் ஷஃபிள் பண்ணி யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்து லாங் ஆனில் உருண்டு போய்கிட்டு இருக்கு. அங்கே ஃபீல்டை சேவ் பண்ணி எடுத்துட்டாருங்க. ஸோ இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வராங்களா பார்த்தா ஒரு ரன் மட்டும், ஒரு விக்கெட் இங்கே.
ஒரு ஓட்டம், ஒரு விக்கெட்.
ஸோ பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஷஃபிள் பண்ணி சான்ஸ் ஃபார் லாங் ஆஃபில் தரையோட தரையாக உருண்டு போகுது. அங்கே ஃபீல்டை சேவ் பண்ணிட்டாருங்க. ஸோ எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒன்று ரெண்டு ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். இந்த ரெண்டு ரனோட அஞ்சு ஓவர் முடியுது.
இரண்டு ஓட்டம். ஒரு ஓவர்கள் முடிவற்ற நிலையில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு ஓவர்.
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க கரம்ப விடுதி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட முகேஷ் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது over. First one short pitch ball behind the ஸ்டம்பில் chance for
அழகாக உயர்த்தடிக்கப்பட்ட பந்து.
போயிடுச்சுங்க பவுண்டரி. ஸோ பிகின் the ஸ்டம்பில் முதல் பாலே ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே பேட்ஸ்மேன். செகண்ட் ஒன் சூச்சிக்கு திரும்பி பேட்டில் மீட் ஆயிருக்கு, சான்ஸ் ஃபார் நல்லா சேவுங்க இங்கே சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. நல்ல ரன்னிங். ஸோ ரெண்டு ரன் மட்டும். தேர்ட் ஒன் ஃபுல் ஃபேஸில் யாக்கிங் லென்த்தில் காலில் தான் பட்டிருக்கு. பிகின் the ஸ்டம்பில் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணது யூஸ் பண்ணி ரெண்டு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் ஓடி வந்துட்டு இருக்காங்க. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத வந்து பவுலரே கலெக்ட் பண்ணிடுவார். ஸோ ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் கண்ணன் ஸ்டிக் பிகின் the ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு, டாட் பால் கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ அங்கே ரன் அவுட்டாகவும் மாற்றிடுவாங்க. ரன் அவுட் அதன் காரணமாக பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட last one ball behind the ஸ்டம்பில் chance for போயிருதான்னு பார்த்தா
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
போயிடுச்சுங்க பவுண்டரி. ஸோ லாஸ்ட் பாலாக ஒரு பவுண்டரியாக மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே ஒரு யங்ஸ்டர் கண்ணன்.
நான்கு நான்கு ஓவர்.
ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடையுது. ஆறு ஓவருக்கு அறுபது ரன் அடிச்சிருக்காங்க கரம்ப விடுதி.
ஆறு ஓவர்கள் முடிவற்ற நிலையில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு கரம்ப விடுதி அணியின் ஓட்டங்கள் அறுபது.
ஸோ அறுபத்தி ஒன்று டார்கெட் ஃபார் அக்கரை வட்டம். அறுபத்தி ஒன்று டார்கெட் அப்படிங்கிறப்ப கரம்ப விடுதி சைடில் ஸோ பவுலிங் லைனப் நல்லாவே இருக்குது. நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. பாப்பா மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. அறுபத்தி ஒன்று டார்கெட் ஃபார் அக்கரை வட்டம். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது விக்கி, நான் ஸ்ட்ரைக்கில் முருகன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண அஜய் ஒரு யங்ஸ்டர். ரீசெண்டாக நிறைய டோர்னமெண்ட்டில் நல்லா போட்டு போட்டுட்ருக்காரு. அறுபத்தி ஒன்று டார்கெட் ஃபார் அக்கரை வட்டம். ஸோ அப்படி இருக்கிறப்ப ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது விக்கி, நான் ஸ்ட்ரைக்கில் முருகன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண யங்ஸ்டர் அஜய் ரீசெண்டாக நிறைய டோர்னமெண்ட்டில் நல்லா போட்டுட்ருக்காரு. பார்ப்போம் இங்கே என்ன பண்ணுறாருன்னு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் போன பால் ஒரு ரைடு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் உள்ளே வந்துச்சு. சான்ஸ் ஃபார் லாங் ஆனில் தாண்டி போதான்னு பார்த்தா so one bounce two bounce நல்லா செய்வாங்க இங்கே. ஸோ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
Next one stump லைனில். ஸோ திருப்பி விட பார்த்தாரு, வைடு தான் இங்கே கொடுத்துருக்காங்க.
அகலப்பந்து
Next one short pitch ball, chance for wide கொடுக்குறாங்களா? இல்லைங்க, ஒன் பவுன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சிங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் ஃபேஸில். ஸோ உடம்புல தான் பட்டிருக்கு இங்கே. லெக் பை மூலம் ஒரு ரன் ஓடிடுவாங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்த்தா லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து
ஸோ ஒன் பவுன்ஸ் டூ பவுன்ஸில் சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும்.
ஒரு
Fifth one short pitch ball connect பண்ணியிருக்காரு, தாண்டி போதா?
உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ஸோ இங்கே ஃபீல்டர் சேவ் வேகமாக வந்து சேவ் பண்ணிட்டாருங்க. ஸோ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் சூச்சிக்கு திரும்பி பேட்டில் மீட் ஆயிருக்கு. ஸோ பிகைண்ட் ஸ்டெம்பில் கண்டிப்பாக ஓடி வந்துடும்.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து
ஸோ பவுண்டரி அவங்க டீம்மேட் இருந்த சைடாக அடிச்சிருக்காரு ஒரு பவுண்டரி. கடைசி பாலை பவுண்டரியை மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே பேட்ஸ்மேன் விக்கி.
சிறப்பான முறையில் பந்து ஒரு
ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடியுது. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க அக்கரை வட்டம். ஸோ அவங்கள மாதிரியே இவங்களும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஓவர் போட கண்ணன் வந்திருக்காரு, ஒரு யங்ஸ்டர். ஸ்ட்ரைக்கில் Murugan. Second over first one short pitch ball connect பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போகும்னு நினைக்கிறேன்.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
எஸ், பவுண்டரி போயிடுச்சுங்க. முதல் பாலே வார்ம் welcome பண்ணி பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே முருகன். செகண்ட் ஒன் ஃபுல் ஃபேஸில் ஒரு ஃபுல் டாஸ், இதையும் திருப்பி இருக்காரு. சான்ஸ் ஃபார் இதுவும் கண்டிப்பாக ஒன் பவுன்ஸில் தாண்டி போகும்.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து மீண்டும் ஒரு நான்கு.
ஸோ பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே Murugan. Third one again short pitch ball, இதை கனெக்ட் பண்ணியிருக்காரு. இது கண்டிப்பாக தாண்டி போய் விழுங்க.
வாய்ப்பு உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து
எஸ், மேட்ச் சிக்ஸ்னே சொல்லலாம். தொடர்ந்து ரெண்டு போரு, அதை தொடர்ந்து ஒரு ஆறையும் பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே முருகன்.
சிறப்பான ஒரு ஆறு சிக்ஸ்.
டோர்னமெண்ட்டுக்கான முதல் ஆறுனே சொல்லலாம். ஸோ மேசிவான சிக்ஸ் இது. Fourth one chance for இங்கே ஃபீல்டர் வெரைட்டி வந்துகிட்டு இருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
ஸோ நல்லா சேவ். இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். Fifth one Vicky on strike. Fifth one reball. Fifth one சுச்சி திரும்பி பேட்டில் மீட்டா இல்லைங்க. ஸோ லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி டாட் பாலாக மாற்றிட்டார் இங்கே பவுலர்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
செகண்ட் ஒரு last one ball, chance for தாண்டி போதான்னு பார்த்தா லெக் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து
ஒன் பவுன்ஸ், நல்லா செய்வாங்க இங்கே. ஸோ இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துடுவாங்க. ரெண்டு ரன் மட்டும். இந்த ரெண்டு ரனோட ரெண்டாவது ஓவர் முடியுது.
ஓடி அடிக்கப்பட்ட இரண்டு ஓட்டம்.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க அக்கறை வட்டம்.
இரண்டு ஓவரில் கொடுக்கப்பட்ட ஏழு
தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட அஜய் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Murugan. Third over first one good லென்த்தில் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. நல்லா செய்வாங்க இங்கே கண்ணன். ஸோ ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ணிட்டாருங்க. ஸோ இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். அவங்க டீம்மேட் இந்த சைடு
அழகாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
அனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே Vicky. Third one அகெயின் சுவிட்சுக்கு திரும்பி பேட்டில் மீட் ஆயிருக்கு. பேக்கப் ஃபீல்டர் நல்லா செய்வுங்க. ஸோ இங்கே டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஃபோர்த் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் நல்லா செய்வுங்க இங்கே. ஸோ இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லை, ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் ஸ்லாட்டில் இருந்த மாதிரி இருந்துச்சு, தெளிவாக கனெக்ட் ஆகலை. ஸோ தரையோட தரையாக உருண்டு போகுது. சேவ் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். Third over last one ball சூப்பராக போட்டாருங்க, லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி. ஸோ லாஸ்ட் பாலாக டாட் பாலை மாற்றி கொடுத்துட்டாரு இங்கே அஜய். ஸோ இதோட மூணு ஓவர் முடியுது. மூணு ஓவருக்கு முப்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க அக்கரை வட்டம். ஃபோர்த் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் வந்திருக்காரு ஆர்யா, ஸ்ட்ரைக்கில் Murugan. Fourth over first one. So எக்ஸலண்டாக போட்டார். ஸோ தெளிவாக அடிச்சிட்டாரு. லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் நல்ல செய்வாங்க. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். Second one Vicky on strike. Step out பண்ணி அடிச்சிட்டாரு. சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க.
உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? இல்லை, சிறிய ஒரு தடுமாற்றம் இருந்தது.
ஸோ மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க இங்கே. மூணாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா மூணு ரன் ஓடிட்டாங்கங்க. ஸோ மூணு ரன் மட்டும்.
மூன்று ஓட்டங்கள்.
Third one Murugan on strike. Good shot, chance for தாண்டி போதான்னு பார்த்தா எஸ் வெளில போய் விழுந்திருக்குங்க.
சிறப்பான ஒரு ஷாட். ஆறு.
ரெண்டாவது ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே Murugan. Third one. Excellent batting. Fourth one again ஸ்லாட்ல இருந்துச்சு. சான்ஸ் ஃபார் லாங் ஆன்ல ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போதா போயிருச்சுங்க பவுண்டரி.
மீண்டும் உயர்த்தடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா? இல்லை, நான்கு.
ஸோ அனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே முருகன்.
சிறப்பான ஒரு மட்டைத்தினை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
முருகன் ஆன் ஃபயர்னே சொல்லலாம். ரெஸ்பான்சிபிலிட்டாக ஆடி கொடுத்துட்டு இருக்காரு இங்கே மேட்ச்சில்.
அக்கறை வட்டம் அணி
Fifth one short pitch ball தெளிவாக கனெக்ட் ஆகலை. ஸோ லாங் ஆனில் தரையோட தரையாக உருண்டு போகுது. இங்கே ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால், ஸ்ட்ரைக்கில் விக்கி. அகெயின் ஸ்லாட்ல இருந்துச்சு, இதையே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்த்தா எஸ் போயிருச்சுங்க.
உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
விக்கி அவர் பக்கத்துக்கு ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு.
சிறப்பான ஒரு
So excellent batting.
மட்டைத்தினை உங்களுக்கு
நாலு ஓவருக்கு ஐம்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே அக்கறை வட்டம். Fifth over first one good shot, சரியான ஷாட்டுங்க இது.
இலக்கு.
இது கண்டிப்பாக வெளில போய் விழும். எஸ் சேவ் பண்ணிட்டாருங்க.
வானகத்தை உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து
ஸோ எக்ஸலன்ட் கேட்ச், லைனில் வச்சு பிடிச்சிருக்காரு இங்கே.
அவுட்.
நான் கூட தாண்டி போகும்னு பார்த்தேன். ஸோ பேட்ஸ்மேன் முருகேஷ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. இருந்த வரைக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆடி கொடுத்துருந்தாரு. ஒரு குட்டி கேம்பியோ. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே முகேஷ் வந்திருக்காரு. பிரபுவோட next one short pitch ball cut பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா நல்ல சேவுங்க இங்கே கண்ணன். ஸோ ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். Third one again short pitch ball சென்சிபிளாக தட்டி விட்டுருக்காரு. பவுலரே போய் கலெக்ட் பண்ணிட்டாரு. இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும்.
சின்னப்பன் விடுதி அணியிலிருந்து ஒரு
நெக்ஸ்ட் ஒன் ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் உடம்புலேயே வாங்கியிருக்காரு.
இதற்கான அடுத்த ஆட்டமானது
ஸோ பைஸில் ஒரு ரன் ஓடிடுவாங்க. அங்கே ஓவர் த்ரோ மூலியமாக ரெண்டாவது ரன்னும் ஓடி வந்துடுவாங்கங்க.
சின்னப்பன் விடுதி அணியினர் வழங்கும் ஆர் கே பிரதர்ஸ் அணியினர் வழங்கும் நடைபெறுகிறது.
ஸோ ரெண்டு ரன் மட்டும்.
இரண்டு அணியினர்களுக்கும் நடைபெறுகிறது.
Next one
இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு
low கெப்டாக வந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல, டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சிங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸோ தெளிவாக கனெக்ட் ஆகலை, லாங் ஆனில் உருண்டு போய்கிட்டு இருக்கு. அங்கே ஃபீல்டை சேவ் பண்ணிட்டாரு. ஸோ இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வராங்களாம் பார்த்தா ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட மேட்ச் ட்ரா ஆகுது இங்கே.
இதற்கு அடுத்த ஆட்டமாக.
செகண்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட நிதிஷ் வந்திருக்காரு, ஸ்ட்ரைக்கில் கட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஒரு ரனோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க அக்கரை வட்டம்.